பொன்னார் திருவடிகளே போற்றி போற்றி. நண்பர்களே, வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி ஆடி அமாவாசை தினம். அன்றைய தினத்திலே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தவர்களை திருப்தி அடைய செய்ய வேண்டிய கட்டாயம் நம்முடைய எல்லோருக்கும் உண்டு. தர்ப்பணம் ஏன் செய்ய வேண்டும் என்றால், அந்த முன்னோர்கள் இருபத்தி ஏழு நரகங்களிலே ஏதேனும் ஒரு நரகத்தில் சிக்கியிருந்தால் அந்த நரகத்திலிருந்து வெளிவர இயலவில்லை என்றால் அவர்கள் படும் துன்பம் நம்மையும் நிச்சயம் சாரும். நாம் நல்லவர்களாக இருந்தாலும் அவர்கள் ஏதேனும் ஒரு நரகத்தில் அகப்பட்டிருந்தால் அதனுடைய கர்மாவும் நம்மை சாரும். ஏனென்றால் நம்மை இறைவன் எதற்கு படைத்திருக்கின்றார் என்றால் நம்முடைய முன்னோர்களின் கர்மாவை களைவதற்காகவே நம்மை படைத்திருக்கின்றார். எப்படி என்றால், இன்றைய காலகட்டத்தை வென்று ஒரு உதாரணம் கூறுகின்றோம். பூமியிலே நாம் செய்கின்ற குற்றங்களின் அடிப்படையிலே நமக்கு தண்டனைகள் வழங்கப்படும். தண்டனைகள் பல வகை. திருட்டு வழக்காக இருந்தால் ஒரு வகையான தண்டனை, கொலை குற்றமாக இருந்தால் ஒரு வகையான தண்டனை, கொலை முயற்சி குற்றமாக இருந்தால் ஒரு வித தண்டனை, பாலியல் குற்றங்களுக்கு ஒரு வித தண்டனை, ஏமாற்றி வாழ்வது ஒரு விதமான தண்டனை, இப்படி பல வகையான தண்டனை பூலோகங்களில் எப்படி இருக்கின்றதோ அதை போன்று பாதாள லோகத்திலும் இருபத்தி ஏழு விதமான தண்டனைகள் வைக்கப்பட்டிருக்கின்றது. பூலோகத்தில் தண்டனை பெற்றவர்களை நாம் ஜாமீன் கையெழுத்து இட்டு வெளியில் அழைத்து வருவோமோ, அதை போன்று நரகங்களிலே இருக்கின்ற நம்முடைய முன்னோர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து இடுவதற்காகவே தான் நம்மை படைத்திருக்கின்றார்கள். ஆனால் நாம் ஜாமீன் கையெழுத்து இடாவிடில் அவர்கள் வெளியில் வருவதிலும் பல சிக்கல்கள் இருக்கின்றது. பூலோகத்திலே சுதந்திர தினமாக இருக்கட்டும், காந்தி பிறந்த நாளாக இருக்கட்டும், நேரு பிறந்த நாளாக இருக்கட்டும், குடியரசு தினமாக இருக்கட்டும், இப்படி சில முக்கிய தினங்களிலே தண்டனைகளை குறைப்பார்கள். அவர்களுடைய நன்னடத்தையை பொறுத்து தண்டனைகளை குறைப்பார்கள். இதை போன்று பாதாள லோகத்திலே மூன்று தடவை நடைபெறும். எப்போதெல்லாம் என்றால் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த மூன்று தினங்களிலே அவர்களின் தண்டனை குறைப்பு நிகழ்ச்சி நடைபெறும். ஆகையால் தான் இந்த ஆடி அமாவாசை என்று திதி பார்க்காமல் நம்முடைய முன்னோர்கள் எந்த திதியில் இறந்திருந்தாலும் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை இந்த மூன்று அமாவாசைகளுக்கும் தர்ப்பணம் செய்யலாம். ஏன் அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்றால், நம்முடைய சரீரமானது ஐந்து நிலைகளை கொண்டது. ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல், குண உடல், அஞ்சுக உடல், காரண உடல். இதுல வந்து இந்த ஸ்தூல உடல் மட்டும் சரீரமாட்டு மானிடன் கண்ணுக்கு தெரிவது. மீதி நான்குமே என்னது? மீதி நான்கும் கண்ணுக்கு புலப்படாதது, ஆனா ஆன்மாவோட ஒன்றியது. இதை வேற ஒரு ரீதியில சொல்லணும்னா அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். இதுல நம்ம காணக்கூடிய உடலை தாண்டி மீதி நான்குமே பரப்பொருளை கூட ஒன்றி இருக்கக்கூடியது. இதுல ஒன்றி இருக்கக்கூடிய கடைசி நிலை தான் என்ன சொல்லுவாங்க? ஆனந்தமய கோஷம், ஆனந்தமான நிலை. இது கடைசி ஏற்றம், கடைசி. ஸ்தூல உடலை தள்ளி மற்ற உடல்களெல்லாம் எங்க இருந்து சக்தி பெறுதுன்னா பிரபஞ்சத்திலிருந்து சக்தி பெறுது. அதுதான் இந்த யோகா. நம்ம யோகா பண்ணும்போது உள்ளே இருக்கக்கூடிய மற்ற ஒரு உடலுக்கு என்ன செய்யுது, ஆற்றல் கிடைக்குது. இது கடைசி பரமானந்தம். பரமானந்த நிலையில தான் எல்லாத்தையும் விட தன்னை மறந்து இறைவனை காணக்கூடிய நிலைன்னு சொல்லுவாங்க. இப்போ யோகால எல்லாம் ரொம்ப முத்தி போனவங்க, தியானத்துல எல்லாம் ரொம்ப முத்தி போனவங்க நம்ம தட்டி விழிச்சாலும் எழும்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க வேற ஒரு நிலையில வேற ஒரு உலகத்துல இருக்க மாதிரி இருப்பாங்க. இதை தான் பரமானந்த நிலைன்னு சொல்லுவாங்க. சரியா? இந்த ஸ்தூல உடல் வந்து உணவு, நம்ம அன்னங்கிற உணவை சாப்பிட்டு வாழும். மற்ற நாலு உடலும் எப்படின்னா பிரபஞ்சத்திலிருந்து சக்தி பெறும். இந்த பிரபஞ்சத்திலிருந்து சக்தி வரும்போது சந்திரன் எப்போ விழிச்சிருக்கோ அந்த சந்திரன்லேருந்து அதிக சக்தி. சந்திரன் எப்போ விழிச்சு இல்லையோ அப்போ வந்து இங்கே நெகட்டிவ் எனர்ஜி தான் அதிகமாக இருக்கும். சந்திரன் விழிச்சிருக்கக்கூடிய நேரம் பாசிட்டிவ் எனர்ஜி. இப்போ அண்ணாமலையாருக்கு வந்து கிரிவலம் பண்ணுவாங்க, எண்ணெய் பண்ணுவாங்கன்னா பௌர்ணமியில தான் பண்ணுவாங்க. ஏன் பண்ணுவாங்கன்னா அன்னைக்கு அதிக எனர்ஜி நமக்கு கிடைக்கும். இப்போ திருச்செந்தூர்லேயே பௌர்ணமி சிறப்பாயிட்டு இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் பௌர்ணமி, எல்லா ஆலயங்களையும் பௌர்ணமி பூஜை வைப்பாங்க. அதே சமயத்தில் நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கக்கூடியது அமாவாசை தினத்தில். ஏன் அமாவாசை தினத்தில் அம்மனுக்கு வழிபாடு அதிகமாக பண்ணுறாங்கன்னா அதுக்கு தான் அபிராமி அந்தாதி. அம்மனால் மட்டும்தான் அந்த பௌர்ண அமாவாசை என்ன செய்ய முடியும், பௌர்ணமியாட்டு ஒளிர் வைக்க முடியும். இல்லாத சந்திரனை உருவாக்கக்கூடிய தன்மை யார்கிட்ட இருக்கு, இந்த அம்மன் இருக்கு. அதனால தான் அம்மன் கோயிலெல்லாம் அமாவாசை வழிபாடு பண்ணுவாங்க. அப்படின்னா நமக்கு ஒரு கேடு வந்துடக்கூடாது, கேடுல இருந்து அம்மன் காப்பாற்றுவாங்க அப்படின்னு. இந்த சந்திரன்ல இருந்து மற்ற நாளும் சக்தி வருது. அதனால தான் இந்த சந்திரன் இல்லாத நாள், சந்திரன் மறைந்திருக்கக்கூடிய நாள்ல தர்ப்பணம் பண்றாங்க. அப்படி வரும்போது இந்த ஐந்து எனர்ஜியும் நம்ம கிட்ட இருந்தது எனர்ஜியும் சக்தி பெறும். அது வரைக்கும் சந்திரன் இருக்கு. அந்த சந்திரன் இல்லாத நாள்ல நம்ம தர்ப்பணம் பண்ணும்போது தான் இந்த கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம், இந்த அஞ்சுமே எனர்ஜியும் நம்ம சந்திரன் இல்லாத நாள்ல தர்ப்பணம் கொடுக்கும்போது, அதே இது கிரகண நாள்லையும் தர்ப்பணம் பண்ணலாம். ஏன்னா கிரகண நாள்ல சந்திரன் கிரகணத்துக்கு உள்ளாடி பிடிபட்டிருக்கும். அப்பவும் எனர்ஜி அது சந்திரன்லேருந்து இந்த ஐந்து உடலுக்கும் சக்தி கிடைக்காது. ஏன் எள்ளு, நீர், காய்கறி, சாதம் பயன்படுத்துவாங்க. சரியா? சாதம் பயன்படுத்துவாங்க. சிலவங்க காய்கறி பயன்படுத்துவாங்க, சிலவங்க சாதம் பயன்படுத்துவாங்க. அது ஒவ்வொரு முன்னோர்கள் சொன்ன விதத்தில் காய்கறிக்கும் அந்த சாதத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. நம்ம சாதத்தை பார்ப்போம், காய்கறி பற்றி பார்க்க வேண்டாம். காய்கறி வந்து அதர்வண வேதத்தில் உள்ளது. அது கொஞ்சம் மாந்திரிக ரீதியில் உள்ளவங்க காய்கறி பயன்படுத்துவாங்க. சாத்விகத்துக்கு அன்னமே போதும். அன்னத்தை பற்றி பார்ப்போம். ஏன் இந்த எள்ளு ஏன் அதிகம் பயன்படுத்துகிறாங்கன்னா, எள்ளு வந்து விஷ்ணுவின் வியர்வையிலிருந்து உருவானதா குறிப்பிடப்படுறது படுது. சரியா? எப்படி அனுமானுடைய வியர்வையிலிருந்து மரகத்வஜன்கிற ஒரு மகன் உருவானோ, அதே போல விஷ்ணுனுடைய வியர்வையிலிருந்து எள்ளு உருவானதாக குறிப்பிடப்படுது. இனி இது அது ஒரு புனித கதையாக இருக்கட்டும். இருந்தாலும் எள்ளு ஏன் அதிகமாக பயன்படுத்தப்படுதுன்னா அது வந்து சீக்கிரம் முளைக்காது. அதனால தான் சனியினோட தானியமாக வந்திருக்காங்க. எள்ளு தண்ணிக்குள்ளே இருந்தாலுமே சீக்கிரம் முளைக்காது. தர்ப்பணம் ஆத்மா முக்திக்காக கண்டிப்பாக செய்யக்கூடியது. எள்ளுனுடைய எண்ணெய்க்கு ஈர்ப்பு சக்தி அதிகம். அதே நம்ம புரிஞ்சுக்கணும். நல்லெண்ணெய் விட்டு கொல தீபம் கொளுத்தும் போது பிரபஞ்ச சக்தி அதிகமாக அது என்ன செய்யும், நமக்கு ஈர்த்து தரும். சரியா? இதை வந்து தர்ப்பணம்ங்கிறது நம்ம முன்னோர்கள் தந்தது, நாம் உருவாக்குனது இல்லை. இனி இந்த தர்ப்பணம் பண்ணுறது அதிகமாக ஆண்கள் தான் பண்ணுவாங்க, பெண்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு இல்லை. ஏன் ஆண்களை பண்ண வைக்கிறாங்க? இப்போ இதில் ஆண் பெண் பேதம் கிடையாது, எல்லாருமே பண்ணலாம். ஏன் ஆண்கள் ஏன் பண்ணணும்னா, பதிமூணு தலைமுறை முன்னோர்கள் பதிமூணு தலைமுறை முன்னோர்களுடைய மரபணுக்கள் எண்பத்து விதமான நான்கு விதமான அம்சம் கொண்ட மரபணுக்கள் யார்கிட்ட நிறைஞ்சிருக்குன்னா ஆண்கள்கிட்ட தான் நிறைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா உருவாக்கங்கிறது ஆண்கள்கிட்ட தான் வரும். தாங்கும் சக்தி, அதை ஒரு விஷயத்தை தாங்கக்கூடிய சக்தி தான் பெண்கள்கிட்ட இருக்கும். சரியா? அந்த அதனால தான் ஆண்கள் அதிகம் பண்ண வைக்கிறாங்க. பெண்களும் பண்ணலாம், பெண்கள் பண்ணாமல் இருக்காதுங்க. அதுக்காக எல்லாருமே பண்ணலாம். பதிமூணு தலைமுறை முன்னோர்களுக்கு நான் அந்த காரணத்தை ஆண்கள் ஏன் அதிகமாக பண்ணுறாங்க உள்ள கருத்தை தான் அங்கே நான் பதிய வச்சேனே தவிர பெண்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லலை. எளிய முறையிலே தர்ப்பணம் வீட்டிலே பண்ணலாம். இதை ஔவையார் ஔவையார் கூட பாட்டில் சொல்லியிருப்பாங்க, மண்ணிற் பிறந்த உயிர்க்கெல்லாம் தானாகி விண்ணகமே யாகும் சிவம் அப்படின்னு. ஏன் எல்லாரும் தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னா எல்லா ஜீவராசிக்கும் பண்ணணும். அதாவது மூணு உருண்டை வச்சு நாம் நம்முடைய அப்பா சம்பந்தமானவர்களுக்கு, ரெண்டாவது உருண்டை சோறு வந்து நம்முடைய அம்மா சம்பந்தமானவர்களுக்கு, மூணாவது ஒரு உருண்டை வைப்பாங்க. அது எதுக்குன்னா தீங்கு விளைத்திருப்போம், பூச்சிகளுக்கு தீங்கு விளைத்திருப்போம், ப வேற பட்சி ஜீவராசிகளுக்கு தீங்கு விளைச்சிருப்போம், நம்ம உறவினர்கள் அல்லாதவர்களுக்கு பிற சகோதரர்களுக்கு தீங்கு விளைச்சிருப்போம். இதுல இருந்தெல்லாம் விடுபடுறதுக்காகத்தான் அந்த ஒரு பொது தர்ப்பணம் அப்படின்னு ஒன்று இருக்கான். முதல்ல நம்ம அப்பா வழி சொந்தம், ரெண்டாவது அம்மா வழி சொந்தம், மூணாவது மூன்றாவது தர்ப்பணம் பொதுவான தர்ப்பணம் எல்லா ஜீவராசிகளுக்கும். சரியா? நாய், நம்ம மீன் சாப்பிட்றவங்க, அந்த அது ஒரு கர்மா. அந்த ஜீவராசிகளும் எல்லாம் முக்தி அடையணும் இல்லை, நம்மள உள்ள இந்த சு உடலுக்குள்ளேயே கடந்து அதுவும் உழண்டுக்கிட்டே இருக்கும், வெளியே போக முடியாது. சரிதானா? அப்போ அந்த ஆத்மாக்களும் முக்தி அடைந்து வேற நிலைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக இனி இதை வந்து நம்ம எல்லாருமே ஓரிடத்துல தோ தோன்றவங்க தான். இதை நம்ம முன்னோர்களும் சொல்றாங்க, விஞ்ஞானமும் சொல்லுது. திருமூலனார் என்ன சொல்லுவேன்னா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அதனால சிவபெருமானே ரிஷிகளுக்காக தர்ப்பணம் பண்ணதா சொல்லப்படுது. பல நூல்களில் அப்படி இருக்கும் செய்து நாமளும் அதை படிச்சிருக்கோம். இனி தர்ப்பணம் செய்யும்போது எப்படி செய்யணும் அப்படின்னா எளிய முறை இது நான் உங்களுக்கு ஐ அந்த அந்தணர்கள் பண்ணக்கூடிய அந்த முறையில் நான் உங்களுக்கு சொல்லலை, அது கொஞ்சம் லாங் டைம், அதை நம்ம பண்ணுவோம். நீங்கள் வீட்டில் பண்ணிக்கிடுறது கஷ்டம். மந்திர உச்சாரணங்கள், ஆவாகனங்கள், தெய்வங்களை அழைக்கிறது, அதுக்கு உபச்சாரணம் எப்படி நம்ம தெய்வ ஆராதனையும் அதே மாதிரி தான். இது கொஞ்சம் வித்தியாசம், மந்திர உச்சாரணங்கள் மட்டும் மாறும். நான் எளிய முறையில் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் ஆனால் சூரியன் உதிச்ச அப்புறம் தான் பண்ணணும், விடிய காலையில எல்லாம் பண்ணக்கூடாது. ஏன் உங்களுக்கு நான் இதை எளிய முறையில் சொல்லி தரேன்னா, நாம் எல்லாருமே யார்? வசுதேவ குடும்பம். நம்ம இப்போ இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் அப்படியெல்லாம் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே யார்? வசுதேவ குடும்பம். அதாவது லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வசுதேவ குடும்பம் அப்படின்னா நாம் எல்லாரும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள், ஈசனுடைய குடும்பம், ஈசன்லேருந்து வந்தவங்க. சரிதானா? இந்த இது ஒரு ஸ்லோகம் கூட இருக்கும் பாருங்க. அயம் நிஜ பரோ வேதிகணான லகுசேதசா உதார வசுதைவ குடும்பகம். அதாவது இந்த உலகத்தில் எல்லாருமே வெறுப்பு வெறுப்பு இல்லாமல் எல்லாருமே ஒரே குடும்பம், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அதுதான் திருமூலர் சொன்னார். இப்போ நம்ம லோகா சமஸ்தா சுகினோ பவந்தன்னு சொல்லி தான் எல்லா ஒரு விஷயங்களையும் முடிச்சிருக்கு. அதுக்கு காரணம் என்ன? எல்லா உலக மக்களும் நன்றாக இருக்கட்டும். அதாவது சர்வே ஜனா சுகினோ பவந்து. இப்போ நான் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு மூணு ரெண்டை சோறு எடுத்துக்கோ. தெற்கு நோக்கி பண்ணுறது நல்லது, சரியா? தெற்கு நோக்கி பண்ணுவது நல்லது. திசை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் அது ஒரு ஒரு கருத்தை பதிய வச்சது. இலைய நுனியை கிழக்க பார்த்து வச்சுட்டு மூணு உருண்டை சோறை மூணு உருண்டை சோறை எடுத்து மூணு பாகமாக வைங்க. முதல் தர்ப்பணம் நம்ம முன்னோர்களுக்கு, ரெண்டாவது தர்ப்பணம் நம்ம அம்மா சார்ந்த முன்னோர்களுக்கு, மூணாவது கருணை பித்ருன்னு சொல்லுவாங்க. நம்ம பித்ரு, நம்ம பிதா பித்ரு, மாதா பித்ரு, கருணை பித்ரு, சரியா? அம் முதல்ல அப்பா வழி கொஞ்சம் எள்ளு எடுத்துக்கோங்க. எள்ளை உள்ளங்கையில் வச்சுக்கோங்க, தண்ணி விட்டுக்கோங்க. பெரு விரலால முதல்ல எள்ளு உள்ளங்கை நிறைய இருக்கட்டும், பெரு விரலால அந்த சின்ன விரல் இருக்கு இல்லையா தொட்டுக்கிட்டு, அடுத்தது அப்படியே அடுத்த மோதிர விரலை தொட்டு, அடுத்தது அந்த நடு விரலை தொட்டு, அதுக்கு அடுத்தது ஆள்காட்டு விரலை தொட்டு எள்ளு அப்படியே நறுக்கி அந்த சோறு முன்னாடி போடணும். அப்படி போடணும்னா பெருவிரலுங்கிறது அக்னி, அக்னியிலிருந்து நீர். நம்ம ஒரு பிறந்தா முதல் நம்ம சாப்பிடக்கூடிய விஷயம் நீர். நீரின்றி அமையாத உலகு. நீர் ஆகாரம்தான் ஒரு குழந்தைக்கு ஒரு குறைஞ்சது ஆறு மாதம் நீர் ஆகாரம், தாய்ப்பாலாக இருக்கட்டும், சரிதானே? அது ஒரு நீர் ஆகாரம். அதை தொட்டு அதுக்கு அடுத்தது நில ஆகாரம். நிலத்தில் என்ன விளையுமோ அந்த நிலத்தினால் வரக்கூடிய ஆகாரம். அந்த நில ஆகாரம் தாண்டி நம்ம அடுத்தது எங்கே போவோம்? ஆகாசத்திலிருந்து என்ன கிடைக்கும்? அதாவது உணவின்றி வாழ்வது, சரியா? தியானம், யோகா, பிரபஞ்சத்திலிருந்து சக்தியை இருக்கிறது. மேலே நம்ம செய்யக்கூடிய, நம்ம உண்ணக்கூடிய உணவு அதிகமானது சாப்பாடாக இருக்காது, இயற்கையிலிருந்து வரக்கூடிய அந்த இது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஆள்காட்டு விரல், ஆள்காட்டு விரலுங்கிறது காற்று, ஆணவம். இந்த இந்த நான்கு விஷயங்களை அப்படியே நறுக்கி இந்த ஆத்மாவுக்கு ஏதாவது ஆசைகள் இருந்தால், இந்த நான்கு விஷயங்கள்னால தான் ஆசைகள் வரும். இந்த நான்கையும் அக்னியால எரிச்சு அன்னத்து மேல போட்டு அந்த பித்ருவை என்ன செய்ய போறான்? இப்போ அப்பா அப்பா இருக்கிறவங்க அப்பா விட்டுருங்க, தாத்தா, தாத்தாக்கு அப்பா, அப்படி பதிமூணு தலைமுறை அவங்க அவ்வளோ பேரையும் என்ன செய்ய போறோம்? திருப்தி அடைய செய்ய போறோம். அப்படின்னா இது என்ன சொல்லணும்? அப்படின்னா தமிழில் சொல்லணும்னா முன்னோர்களே திருப்தி அடையுங்கள், திருப்தி அடையுங்கள், திருப்தி அடையுங்கள். சமஸ்கிருதத்துலன்னா பித்ருனே திருப்தியதை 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 அப்படின்னு மூணு வாட்டி சொல்லணும். இதே இது நமக்கு இப்போ வீட்டில் அம்மா இல்லை அப்பா இருக்காங்க அப்படின்னா முதல்ல அந்த இறந்த யார் இருக்காங்களோ அவங்கள தான் முதல்ல பண்ணணும், சரியா? இறந்து அம்மா இறந்துருக்காங்கன்னா அந்த முதல் பிண்டம் யாருக்கு ஆனது? அம்மாவுக்கு. ஏன்னா அம்மா இல்லை பார்த்தீங்களா, இல்லாதவங்களுக்கு தான் முதல்ல பண்ணணும். இப்போ அம்மாவும் அப்பாவும் இருக்காங்க அப்படின்னா முதல்ல தாத்தாவுக்கு, ரெண்டாவது பாட்டி, பாட்டி வழி குடும்பம். இதே தான் இதை மூணு வாட்டி ஒவ்வொரு பிண்டத்துலேயும் மூணு வாட்டி போடணும். முதல்ல உள்ளதில் நம்ம அப்பா வழி உறவினர்கள் நினச்சி பித்திருனே திருப்தியதை திருப்தியதை திருப்தியதை. அதே மாதிரி இந்த சுண்டு வரல இருந்து அப்படியே நடக்கி ரெண்டாவது பிண்டத்தில் அம்மா வழி சொந்தங்களை நினச்சி பித்திருனே திருப்தியதை திருப்தியதை திருப்தியதை.
அதுக்கு அடுத்து அதிலே மூணு வாட்டி போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விடணும். கடைசியாக அந்த கருணை புத்திரு இருக்கு இல்லையா, கருணை புத்திருன்னா நமக்கு தெரியாதவங்க, தெரிஞ்சவங்க, அறிஞ்சவங்க, உறவினர்கள், நம்ம சொந்தம் இல்லாதவங்க, பழகினவங்க, பிற ஜீவராசிகள் எல்லாத்தையும் அந்த கருணை புத்திரவுல கொண்டு வந்து கருணை புத்திரனே திருப்தியதை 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 அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தமிழில் சொல்லணும்னா நீர்த்தா நினைவோடு நெடுங்கடையால் நாவடைக்கும் நீர்த்தார எல்லோடு நுனிதற்பையாவுமாய் மூத்தோர் துதிபாடி மூலவரையாம் பணிவோம் அப்படின்னு சொல்லிட்டு எழும்பி கடைசியாக நமஸ்காரம் பண்ணி சாம்பிராணி திரியெல்லாம் காட்டி அப்படி அன்னத்தை அந்த மூணு இலையில இருக்க அன்னத்தையும் எடுத்து நம்ம வீட்டினுடைய வீட்டில் செய்யறதா இருந்தால் வீட்டினுடைய அக்னி பாகத்தில் கொண்டு வைக்கணும். இப்போ கீழே இடம் இல்லை அப்படின்னா மொட்டை மாடியில் அக்னி பாகத்தில் கொண்டு வைக்கணும். வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த மூணையும் சேர்த்து மூணுல இருந்து கொஞ்சம் சோறை எடுத்து ஒரு ஒன்பது வாட்டி கீழே போடணும். எதுக்குன்னா ஒன்பது வாட்டி எதுக்கு போடுறோம்னா ஒன்பது கிரகங்களை நினைச்சு வாட்டி கீழே போடுறோம். சரியா? கீழே போட்டுட்டு அக்னி பாகத்தில் எல்லா அந்த சாதத்தையும் கொண்டு வச்சுட்டு அதை வந்து காக்காவோ வேற ஏதாவது ஜீவராசி சாப்பிட்டு போவோம். இது ஒரு எளிய முறை. நான் இது ரொம்ப எளிய முறையில் சொன்னது. நான் சொன்ன முறையை நீங்கள் பார்க்காதுங்க. நிச்சயமாக என்ன செய்யுங்க, தர்ப்பணம் செய்யுங்க. தர்ப்பணம் செய்ய இயலாதவங்க ஆசிரமங்கள் இருக்கும், முதியோர் இல்லங்கள் இருக்குது. நூறுரூவா ஒரு இடத்துல தர்ப்பணம் பண்ண ஆகுதுன்னா அதுக்கு இரண்டு மடங்கு செலவு பண்ணுங்க. சரியா? ஒரு இடத்துல தர்ப்பணம் பண்ண நூறுரூவா டிக்கெட்டுனா நீங்கள் முந்நூறுரூவா செலவு பண்ணுங்க, முன்னோர்கள் ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷப்படுவாங்க. சரியா? வஸ்திர தானம் பண்ணுங்க, உணவு தானம் பண்ணுங்க, உங்களால் என்ன தானம் பண்ண முடியுமோ பண்ணுங்க. வஸ்திர தானம் பண்ண முடியலை, உணவு தானம் பண்ண முடியலை, ஒன்றுமே பண்ண முடியலைன்னா அன்றைய தினத்தில் யாருக்காவது ஏதோ ஒரு ஆன்மீக கதையோ ஏதோ ஒரு இறைவனுடைய நாமத்தையோ சொல்லிக் கொடுங்க. அப்படி சொல்லிக் கொடுக்கிறதுக்கு பேர் என்னன்னா வாக்கு தானம். நிறைய பேர் அன்னதானம், இந்த வஸ்திர தானம், இதுதான் தானம்னு சொல்கிறாங்க. அப்படி கிடையாது, எல்லாமே தானம் தான். நம்ம ஒரு ஆளை கருணையாக பார்த்தா அதாவது பாவம், அவங்க நல்லா இருக்கட்டு, அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணி அந்த பார்வை இருக்குது தெரியுமா, அதுக்கு பேர் கருணை தானம். அவங்கள கருணையாக பாக்கியம் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் கருணை தானம். நம்ம வாயினால் நாலு பேருக்கு ஒரு மொழி சொல்கிறோம் இல்லையா, ஒரு நல்ல மொழி, அதுக்கு பேர் வாக்கு தானம். இதனால தான் ரிஷிகள் முன்னோர்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா நற்பவி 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 அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நல்லது பலிக்கட்டும், நீங்களும் உங்கள் குடும்பங்களும் எல்லா வளங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வீர்களாக. அது வந்து நல்லொரு வாக்கு தானம். சரியா? இப்படி நிறைய விஷயங்கள், ஆன்மீக கதைகள் இப்படி ஏதாவது சொல்லிக் கொடுத்து சின்ன தானம், சிறிய தானங்கள் ஏதாவது பண்ணுங்க, வாழ்வில் வளம் பெறுங்கள். கிருஷ்ணருடைய பயணம் எப்படி இருந்துன்னு சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கிருஷ்ண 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 கோவிந்த கோவிந்த கோவிந்தா.